ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. இன்றைக்கி நம்ம செய்ய போகிறது மீன் முட்டை பொரியல் தாங்க. மீன் முட்டைன்னா வேறு ஒன்றும் இல்லை, செனையை தாங்க சொல்கிறேன். நான் இந்த மீனை வாங்கி செய்யும்போது இவ்வளோ செனை இருக்கும்னு நான் நினச்சி பார்க்கல. அந்தளவுக்கு செனை அதிகமாக இருந்துச்சு. சத்து உள்ள இந்த முட்டையில் நான் கண்டிப்பாக வந்து வேஸ்ட் ஆக்காமல் ஒரு பொரியல் செய்யலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆகட்டும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஹீட் ஆனதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு வந்து நல்லா பொரியட்டும். பாருங்கள், சோம்பு பொரிய ஆரம்பிச்சிருச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு மீடியம் சைஸ் வெங்காயம் தான் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். நல்லா பொடிசு பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதோடு சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. வெங்காயம் நல்லா வதங்கணும். இப்போது வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போது கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் போட்டு நல்லா வதக்கி விடுங்க வெங்காயத்தை. மீன் முட்டையில் அவ்வளோ சத்து இருக்குது அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் இதை வந்து வேஸ்ட் பண்ணாமல் செய்கிறேன். இந்த வீடியோ நான் எடுக்கிற வரைக்கும் இது எப்படி டேஸ்ட்டில் இருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. நானும் இதை முதல் முறையாக தான் செய்கிறேன். டேஸ்ட்டு சூப்பராக இருந்த வாசி தான் இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேன். பாருங்கள், நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிட்டேன். நல்லா வந்து வதக்கி விடுங்க. வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கணும். இதோட கொஞ்சோண்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் அந்த வீடியோவை எடுக்க மறந்துட்டேன். இப்போ பாருங்கள், மிளகாத்தூள் கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடும்போது கொஞ்சம் கவுச்சு வாடை இல்லாமல் கொஞ்சம் நமக்கு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த சனையை நம்ம இப்போ ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி, வெங்காயம், மிளகாத்தூள் எல்லாமே போட்டிருக்கோம் இல்லையா, நல்லா கிரேவி கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ இந்த சனையை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போது அந்த மசாலா வந்து மேலே கோட் ஆகிற மாதிரி நான் அதை எதையுமே உடச்சி விடலை. ஏன்னா ஹீட் படும்போது அதுவே வந்துட்டு நல்லா வந்து உதிரி உதிரியாக வர ஆரம்பிச்சிடும்.
எவ்வளோ செனை இருக்குதுன்னு பாருங்களேன். நான் வந்து ரெண்டரை கிலோ கிட்டக்க மீன் ஒரே மீனாக தான் எடுத்தேன். அதில் இவ்வளோ செனை இருந்துச்சு. இப்போது தட்டை போட்டு மூடி வச்சிடுங்க. கொஞ்சம் நேரம் கழித்து ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், நம்ம போடும்போதும் இப்போ இருக்கிறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். இப்போ எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குன்னு பாருங்களேன். இது வந்து முட்டை போட்டு சில பேர் செய்வாங்க. ஆனால் நான் முட்டை போடலை, செனையே அதிகமாக இருந்த வசி அதை மட்டும் வச்சு தான் செய்கிறேன். இது அப்படியே முட்டை பொரியல் மாதிரி தான் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் ரொம்ப அருமையாக இருக்கும். நம்ம எவ்வளோ வந்து சிம்மில் வச்சு நல்லா கிளறி விடுறோமோ முட்டை எப்படி வந்து நமக்கு வேக வேக அப்படியே வந்து நல்லா உதிரி உதிரியாக பால் மாதிரி வரும் இல்லையா, அந்த மாதிரி தான் இது வரும். கொஞ்ச நேரம் நல்லா அடுப்பில் வச்சு நல்லா சிம்மிலேயே வச்சு நல்லா வந்து மசாலா எல்லா இடத்துலையுமே கோட் ஆகிற மாதிரி கிளறி விட்டுக்கோங்க. இப்போ கொஞ்சோண்டு நான் மல் மிளகுத்தூள் தான் ஆட் பண்ணுறேன். உங்களுக்கு காரம் பிடிக்கும், நல்ல ஃப்ளேவர் வேணும்னா இதை ஆட் பண்ணிக்கோங்க. மிளகு போட்டால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போது கருவேப்பிலை தூவி நான் வந்து ஃபினிஷ் பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக பொல பொலன்னு நல்லா இந்த முட்டை பொரியல் மாதிரி வந்துருச்சு பாருங்களேன். இதில் அவ்வளோ ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். இந்த மாதிரி உங்களுக்கும் செனை கிடச்சிச்சு அப்படின்னா அதை வேஸ்ட் பண்ணாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக எனக்கு உங்களோட சப்போர்ட் தாங்க. Thank you friends. நீங்களும் இந்த மாதிரி ஒரு முட்டை பொரியல் மாதிரி ஒரு செனை பொரியல் செஞ்சு சாப்பிட்டு எனக்கும் வந்துட்டு கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.